நூற்றொரு வகையான ராணுவ தளவாடங்களை இறக்குமதி செய்வதை நிறுத்தப் போவதாக ராணுவ அமைச்சர் RajnathSingh தெரிவித்துள்ளார். தளவாட இறக்குமதி தடையை அடுத்த நான்கு ஆண்டுகளில் படிப்படியாக அமல்படுத்த அரசு திட்டமிட்டுள்ளது. பிரதமர் அறிவித்த தற்சார்பு India திட்டத்தை ஊக்குவிக்கும் வகையில் இந்த ராணுவ தளவாடங்கள் இனி உள்நாட்டிலேயே தயாரிக்கப்படும். இந்த தளவாடங்களை இறக்குமதி செய்ய ஐந்து ஆண்டுகளுக்கு சுமார் நான்கு லட்சம் கோடி ரூபாய் வரை செலவு செய்யப்படுகிறது. அடுத்த ஆறு முதல் ஏழு ஆண்டுகளில் இந்த ஒப்பந்தங்கள் உள்நாட்டு தொழிற்சாலைகளுக்கு வழங்கப்படும். இதற்காக முதற்கட்டமாக நடப்பு நிதியாண்டில் ஐம்பத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. ராணுவ அமைச்சகத்தின் இந்த முடிவு இந்திய தொழிற்சாலைகள் தங்கள் சொந்த வடிவமைப்பு மற்றும் மேம்பாட்டு திறன்களை பயன்படுத்தி தளவாடங்களை உற்பத்தி செய்ய வாய்ப்பு அளிக்கும். அத்துடன் ராணுவ ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பின் தொழில்நுட்பங்களை பயன்படுத்திக் கொள்ளவும் வழி ஏற்படுத்திக் கொடுக்கும். இறக்குமதி நிறுத்தப்படும் ராணுவ தளவாட பட்டியலில் பீரங்கிகள், துப்பாக்கிகள், சோனார் அமைப்புகள், ஹெலிகாப்டர்கள், போக்குவரத்து விமானங்கள், ரேடார்கள் உள்ளிட்டவை அடங்கியுள்ளன. அவற்றின் விவரம் இதோ.